ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் திவ்யா பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, பனை மரத்துலேருந்து நொங்கு, பனங்கிழங்கு அதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் பனை சீம்பால் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுதான் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம தேடிட்டு இருக்கிறது வந்து பனங்கிழங்கு தான் தேடிட்டு இருக்கோம். அந்த பனை மரத்துலேருந்து கீழே விழுந்திருக்கும். அதில் தான் நம்ம எடுத்து நம்ம உள்ளே வெட்டி அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பார்க்குற மரத்துலேருந்து ஒரு 2-3 கிடச்சிருக்கு. வாங்க அதில் வெட்டி அதில் உள்ளே எப்படி இருக்குது, நல்லா இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். ஒவ்வொன்றும் நல்லாயிருக்கும், ஒவ்வொன்றும் உள்ளே நல்லா இருக்காது. இப்போ நான் வெட்டினதில் வந்து உள்ளார வந்து ஒன்றுமே இல்லை. ரெண்டாவதாக இருக்கிறதுல வந்து அந்த கணுவு இருக்கிறதுல மட்டும்தான் நல்லா இருக்குது, மற்றதெல்லாம் எதுவுமே நல்லா இல்லை. நீங்கள் பார்த்து தொலைவி எடுக்கிறதுல தான் இருக்குது எவ்வளோ நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான்னு. இப்போ நான் வெட்டுறதை வந்து வெட்டி எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் வாங்க. கீழே வச்சுருந்த அந்த வெட்டின அந்த பனங்காய் வந்து எனக்கு ரொம்ப சோதிச்சிருச்சுங்க. நாங்கள் வெட்டுறதே பெருசு, இதில் இந்த நம்ம காய் வேறு ரொம்ப சோதிச்சு எடுத்துருச்சுங்க. ஃபஸ்ட்டு வெட்டுறது மட்டும்தாங்க கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் போக போக நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வெட்ட வெட்ட அதில் கொஞ்சம் எல்லாமே ஈஸியாக தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வெட்டி பழகுனா போதும். ஒரு வழியாக வெட்டியாச்சுங்க. வெட்டிட்டு அதை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. சீம்பால், மாட்டு சீம்பால் கூட தோற்று போயிருங்க இந்த சீம்பால் கிட்ட. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த அந்த உள்ள அந்த ஒயிட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா நொங்கு, அது நொங்குக்குள்ளே சீம்பால் இருக்கும். அதை மட்டும் இப்போ நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். அதை மட்டும் தான் சாப்பிட்ணும். அதுதான் பனை சீம்பால்னு சொல்லுவாங்க. இதுதான் இப்போ நம்ம எடுத்து சாப்பிட போகிறோம். உண்மையாலுமே டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அதிகம் எதுக்காக சாப்பிடுவாங்கன்னா, நல்லா எதிர்ப்பு சக்தி வர்றதுக்காக சாப்பிடுவான்னு சொன்னாங்க. அங்கே இருந்த பாட்டிங்க வந்து இது சாப்பிட்டா நல்லா எதிர்ப்பு சக்தி இருக்குது உடம்புல, அதனால் இது சாப்பிடுங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு கூட சொன்னாங்க அவங்களாம். உண்மையாலுமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. ஆனால் பழசு பழசு தாங்க. பழைய காலத்தில் இருந்தது எல்லாமே இப்போ எதுவுமே கிடைக்கிறது இல்லைங்க. நிறையா இடத்துல நாம்பளாக தேடி போய் எடுத்து சாப்பிட்டா மட்டும்தாங்க இருந்திருக்கு. அது மாதிரி உங்களுக்கு உங்கள் ஏரியாவில் பனை மரம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இருக்கிறதா ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த பனை சீம்பால் மார்க்கெட்லலாம் எங்கேயும் சேல்ஸ் பண்ணுறது இல்லைங்க. ஒன்லி நாம்பளாக போய் தேடி எடுத்து சாப்பிட்டா மட்டும்தான் உண்டு. வில்லேஜ் சைடில் இருக்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பாக பாதி பேர்த்துக்கு தெரியும். தெரியாதவங்க இந்த மாதிரி ஏரியாவில் இருக்கிற பனை மரத்தில் போய் உங்களுக்கு கிடைச்சா எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். அது எப்படி இருக்குன்னு மறக்காமல் சாப்பிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாதி அங்கேயே வெட்டி உட்காந்து காட்டிலேயே உட்காந்து சாப்பிட்டு தாங்க நாங்கள் வீட்டுக்கே வந்தோம். பாதி வரும்போது வீட்டுக்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு சாப்பிட சாப்பிட நல்லா இருந்துச்சுன்னு நாங்களே பாதி அங்கேயே சாப்பிட்டோங்க. மீதி பாதி மட்டும்தாங்க நாங்கள் வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு வந்தாச்சுங்க.
எல்லாமே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. அங்கேயே எல்லாமே வெட்டி எடுக்க முடியலைங்க. அங்கே ரொம்ப அதிகமாக இருக்கிறனால வெட்டவே முடியலன்னு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு எல்லாத்தையுமே வெட்டி பிளேட்டில் எடுத்து வச்சிட்டாங்க. என் கூட வந்த அந்த அக்காவோட பொண்ணுக்கும் பையனுக்கும் கொடுக்கறதுக்காக பாதி எடுத்து வச்சுருந்தாங்க. அவங்களுக்குலாம் இந்த 2K கிட்ஸ்க்கெலாம் இந்த மாதிரி இது என்னானே தெரியாதனால அவங்களுக்கு கொஞ்சம் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. எடுத்து வச்சோன்னா அவங்க வீட்டு ஸ்கூல் முடித்து வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்து பார்த்தாங்க. அவங்களுமே ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுக்கும்போது நமக்கு எப்பயுமே சந்தோஷமாக தாங்க இருக்கும். அதனால் நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் எதிர்ப்பு சக்தி நிறையா கிடைக்கணுன்னா நீங்கள் இந்த தேடி கண்டுபிடிச்சி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். எதிர்ப்பு சக்தி நல்லாவே கிடைக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்கள் ஃபோனுக்கு வரும்.